அன்பிற்குரிய பெருமக்களே, இலங்கையிலிருந்து எந்த விதமான பொருளாதார பின்புலமும் இல்லாமல் ஒரு நாட்டிற்கு வந்து இந்த தாய் நாட்டிலே வீடு இல்லாமல் வாழ்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இனமாக நாம் வாழ்ந்த காலத்தில் மலையக மக்கள் மன்றம் என்ற ஒரு அமைப்பு நம் வீட்டு பிள்ளைகளுக்கு, நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு கல்வி கல்விக்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது. அந்த கல்வியின் மூலமாக இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பேர் அரசு பதவிகளில் இருக்கின்றார்கள். நான் இந்த நல்ல தருணத்திலே உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு கருத்தாக, முத்தாய்ப்பான கருத்தாக கருதுவது, பெரிய பொருளாதார பின்புலமோ எதுவுமே இல்லாத ஒரு சாமானிய ஒரு தொழிலாளர் வர்க்கத்தைச் சேர்ந்த நாம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் கை கொள்ள வேண்டிய ஒரே ஆயுதம் கல்வி. எனவே நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கொடுக்கின்றீர்களோ கொடுக்கவில்லையோ அதை பற்றி எனக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் கல்வியை மட்டும் நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இன்றைக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக உங்கள் முன்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற உவகையோடு நான் நின்று கொண்டிருக்கின்ற சொன்னால் அதற்கு காரணம் நான் பெற்ற கல்விதான். கல்வியின் மூலமாக ஒரு வழக்கறிஞராக ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் நான் பணியாற்றி அந்த வழக்கறிஞர் தொழிலிலே சாமானிய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த கல்வியின் மூலமாக அவர்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்னுடைய எண்ணம். அதன் வாயிலாக அந்த வழக்கறிஞர் தொழிலே சாமானிய மக்களுக்காக நான் ஆற்றிய அந்த பணிதான் என்னை அடையாளப்படுத்தி ஒரு இயக்கத்திற்கு என்னை அடையாளப்படுத்தி கொண்டு சென்றது. அதன் வாயிலாகத்தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதற்கான போட்டியிடுகின்ற தகுதியை நான் பெற்றெடுத்து சொன்னால் அதற்கு காரணம் கல்வி. நான் வெற்றி பெற்றதற்கு மக்கள் காரணம். ஆனால் அந்த வாய்ப்பினை எனக்கு நான் பெறுவதற்கு காரணமாக இருந்தது நான் பெற்ற கல்வி. குடிசை வீட்டிலே வாழ்ந்த நான் நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், எங்க வீட்டில் படுத்துக்கிட்டு பார்த்தா மேல நிலா அழகா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்க இருக்கவர்கள்லாம், ஓ அவ்வளோ பெரிய மாளிகை வீட்டிலே இருந்தீங்க, மாடத்திலே படுத்துக்கொண்டு நிலவை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய வீட்டிலே இருந்தீர்கள் என்று யாரும் கருதி விடக்கூடாது என்பதற்காக மூங்கில் குச்சிகளை வைத்து மண் சுவரால் அதை தடுத்து இந்த தரையிலே படுத்திருக்கின்ற பொழுது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நாமெல்லாம் அந்த காலத்துல வீடு கட்டும் போது ரப்பர் சீட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரப்பர் சீட்டை போட்டு அந்த புல்லு இருக்கும். அன்னைக்கு மானா புல்லுன்னு சொல்லுவாங்க அந்த புல்லு. அந்த புல்லை வந்து அந்த ரப்பர் சீட்டுக்கு மேலே போட்டுப்போம். நல்ல வெயில் காலத்துல அந்த புல்லு காஞ்சி கருகி அப்படியே விலகிரும், அந்த ரப்பர் சீட்டு மட்டும் இருக்கும். அப்போ தரையில படுத்துட்டு மேலே பார்க்கும்போது நிலா நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலே தரையிலே படுத்து இன்றைக்கு இந்த நிலையை நான் நடந்திருக்கேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் பெற்ற கல்வி.
சாதாரண தேயிலை தோட்டத்திலே தொழிலாளர்களாக இருந்த என்னுடைய பெற்றோர்கள், என்னோட எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர். நான் வழக்கறிஞர், என்னுடைய தம்பி வழக்கறிஞர், இன்னொரு தம்பி வழக்கறிஞர், தங்கை எம்ஏ பிஎட் வரை படிச்சிருக்கிறாங்க. எனவே இன்றைக்கு நாலு பேர்கிட்டையுமே கார் இருக்கு, வீடு இருக்குது. அப்பா அம்மாவை நல்லபடியா பார்த்து அவங்களுக்கு சமூக மரியாதையோடு அவர்களை வைத்து கண்காணிக்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய ஒரு சிறந்த பேரினையும் நாங்கள் பெற்றிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் கல்வி. எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எந்த செல்வத்தையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம், அது தானாக வரும். கல்வியை மட்டும் நீங்கள் கொடுத்து விட்டால் போதும், அந்த கல்வி உங்களுக்கு தேவையான அத்தனையையும் கொண்டு வந்து சேர்த்து விடும். நீங்கள் எண்ணி பார்க்காத உயரத்தை கல்வி உங்களுக்கு கொடுக்கும். சட்டமன்றத்திலே நான் முதல் முதலாக பேசும்போது கூட இலங்கையிலே பிறந்து தஞ்சையிலே தவழ்ந்து கூடலூரை வாழ்கின்ற நான் பேசுகின்றேன் என்று என்னை அடையாளப்படுத்தி பேசினேன். அதற்கு காரணம் நான் யார் என்பதை இந்த சட்டமன்றம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இனத்தின் அடையாளமாக நான் இருக்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் என்னை சட்டமன்றத்திலே கூட நான் தாயகம் திரும்பிய தமிழன் என்பதை அவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டமன்றத்திலே அப்படி பேசினேன். இன்றைக்கு சட்டமன்றத்திலே நான் பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்த சட்டமன்றமும் என்னை கவனிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது சொன்னால் அதற்கு காரணம் இந்த இனத்திலே பிறந்த ஒருவன் அறிவுமிக்கவனாக இருக்கின்றான் என்பதை இந்த இனத்தை என் மூலமாக அடையாளப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் சட்டமன்றத்திலே என்னை நான் அவ்வாறு அடையாளப்படுத்தி பேசினேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், தாயகம் திரும்பிய தமிழர்களுக்காக அரசு தேயிலை தோட்ட கழகத்தை உருவாக்கியது. ஆனால் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் தேயிலை தோட்டங்களை மீண்டும் வனத்துறைக்கே அரசு ஒப்படைத்து அரசாணையும் வெளியிடப்பட்டு விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. கொளப்பள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல தேயிலை தோட்டங்கள், சாலையோரம் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களை எல்லாம் வெட்டி அதை அப்படியே எடுத்துட்டு மூங்கில் மரம் வருவதற்காக ஒரு முயற்சி நடந்த பொழுது சட்டமன்றத்திலே அதற்கென ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து ஒரு என் முன்னாள் முதலமைச்சராக இருந்த இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்த தாயகம் திரும்பிய தமிழர்களில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெருமையினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் சொல்லி, நீங்கள் இந்த விஷயத்தை பேச வேண்டும் அண்ணா என்று நான் கேட்டுக்கொண்ட பொழுது என்னுடைய கோரிக்கை ஏற்று இப்படி ஆயிரக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான பல கோடி ரூபாய் செலவு செய்து உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களை மீண்டும் வனத்துறைக்கு ஒப்படைப்பதற்கு மாறாக ஏன் அந்த மக்களுக்கு அதை நீங்கள் நீண்ட கால குத்தகைக்கு வழங்கக்கூடாது என்ற ஒரு கேள்வியினை சட்டமன்ற எதிர்க்கட்சி வாயிலாகவே சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கின்றேன். நிச்சயமாக காலம் கை கொடுத்தால், எதிர்காலம் நமக்கான வாய்ப்பினை உருவாக்கி தந்தால் இந்த தேயிலை தோட்டங்களிலே டேண்டியிலே வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த நிலங்களை வனத்திற்கு, அந்த தோட்டங்களை வனத்திற்கு மீண்டும் ஒப்பதற்கு மாறாக குறைந்தபட்சம் இரண்டு ஏக்கர் நிலத்தை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெற்றுத் தருவது என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று நான் கருதி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அது நிறைவேறும் என்று நான் கருதுகின்றேன். எனவே உங்களுக்காக உழைப்பதற்கு நான் இருக்கின்றேன், உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு என்றைக்கும் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை இன்றைக்கு உங்களை நான் விதைத்துவிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், என்னுடைய தொகுதி கூடலூர். அங்கு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில நான் கலந்து கொள்ளாமல் கோத்தகிரியிலே வந்து கலந்து கொண்டால் என்னை அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய எனக்கு அன்பான அவர்களெல்லாம், ஏன்னா எங்கள் ஊரில் நீங்கள் கலந்துக்க மாட்டீங்க, கோத்தகிரிக்கு போறீங்களா என்ற கேள்வி எழும். எனவே இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் உடனடியாக நான் கிளம்பி சென்று விடுவேன். யாரும் தவறாக கருதி கொள்ள வேண்டாம். காரணம், அந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கின்றேன். உங்களோடு இருந்து இறுதி வரை இந்த நிகழ்ச்சியிலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கண்டு ரசித்து மகிழ்ந்து உங்களோடு இந்த நாளை கழிப்பதற்கு எனக்கு ஆசை இருந்தாலும் அந்த காரணத்தினால் என்னால் இருக்க முடியவில்லை என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு உருவாக்கி கொடுத்த கோத்தகிரி குன்றின் குரல்கள் அமைப்பிற்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டிய, இப்போ கூட நம்மளுடைய நம்முடைய தம்பி ஒருத்தர் வந்து நிகழ்ச்சியை வந்து அழகா தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்றைக்கு விருது பெற்ற பலரும் மக்கள் மன்றத்திலே பயின்று வந்த கதிரேசன் எல்லாருமே, நம்முடைய மன்னரசன் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே மக்கள் மன்றத்திலே அந்த பய அந்த பட்டறையிலே பயிற்று பயின்று பயிற்சி பெற்றவர்கள் தான். எனவே அப்படிப்பட்ட ஒரு மன்றம் நமக்கு வழிகாட்டியது. நம் நம்முடைய சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவோம். ஒரு மேம்பட்ட சமுதாயமாக, ஒரு நாகரிகமிக்க சமுதாயமாக, கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்த சமுதாயமாக நாம் உருவாவதற்கு நீங்கள் கல்வியை கை கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுதலை மீண்டும் பணிவன்போடு உங்களிடம் வைத்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் பொன் ஜெயசீலன் அவர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மன்னரசன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். அண்ணர் அவர்களுக்கான நினைவு பரிசினை மலையகத்தின் குரல் அண்ணன் கனகராஜ் அவர்கள், அண்ணன் கனகராஜ் மற்றும் பெரியசாமி அவர்கள் இணைந்து நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி. நம்ம எம்எல்ஏ பத்தி ஒரே ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்லணும்.
எங்க வீட்லயும் பானை இருக்கு, எங்க வீட்லயும் சட்டி இருக்கு, எங்க வீட்லயும் விறகு இருக்கு, எங்க வீட்லயும் கரும்பு இருக்கு. நாங்க பொங்கல் கொண்டாடிட்டு போறோம். எதுக்குடா இந்த வெட்ட வெயில்ல சந்த திடல்ல வந்து எல்லாரும் கூடி பொங்க வைக்கணுங்கிறது ஒரு கேள்வி தோழர்களே. குழந்தைங்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து இங்க மேடை போட்டு ஏன் ஆடணும்? வீட்டுக்குள்ள ஆடி இருக்கலாம், ஸ்கூல்ல ஆடி இருக்கலாம், பரிசளிப்பு போட்டிகள் ஆடி இருக்கலாம், இங்க ஏன் ஆடணும்? இதுவும் கேள்வி.
எழுச்சிக்குரியவர்களே, ஒரு சில லட்சங்கள் செலவு செய்து ஒரு குழு, ஒரு கூட்டம், ஒரு இளைஞர்கள் சிவலிங்கத்தினுடைய நினைவை தாங்கி, திருச்செந்தூரானுடைய நினைவை தாங்கி, மலையக மக்கள் மன்றத்தினுடைய நினைவை தாங்கி, எஸ் we are போன்ற மார்க்சிய பேராசான்களை அழைத்து ஏன் இங்கு ஒரு பொங்க வைக்கணும், இங்க எதுக்கையா நம்ம பொங்க வைக்கணும்? இது கேள்வி. உங்களுக்கு தெரிய வேண்டும் தோழர்களே. இங்க பேசிய நண்பர்கள் சொன்னார்கள், சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், கல்வி மட்டுமே நம்முடைய சமூகத்தை உயர்த்தும், கல்வி மட்டுமே நம்முடைய சமூகத்தை உயர்த்தும். நேற்று ஒரு ஐந்தரை மணிக்கு மாமா என்று எனக்கு ஒரு குரல் வருகிறது. லண்டனிலிருந்து மலையரசி பேசுகிறேன். முனிரத்தினுடைய மகள் மலையரசி லண்டனிலிருந்து எம்எல் படித்துக் கொண்டு பேசுகிறார். இந்த குன்றின் குரல்கள் சொந்தங்களுடைய சொந்த மகள். ஒரு சாதாரண கிராமத்திலே பிறந்த ஒரு குழந்தை, கூலி வேலை செய்து பிழைத்த அம்மாவினுடைய மகள், சித்தாந்த எழுச்சியோடு உருவானதால் மட்டுமே வழக்கறிஞரான முனிரத்தினத்தினுடைய மகள் லண்டனில் இருந்து பேசுகிறாள். கல்வி காரணம் தோழர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். அதெல்லாம் சரி, என் குழந்தைய படிக்க வைக்கிறேன் நானு, மன்னரசன் குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், கதிரேசனுடைய குழந்தை வழக்கறிஞர் ஆகிவிட்டால் எல்லாம் சரி, அதை மீறி நாம் ஏன் கூட வேண்டும்? என்னுடைய மரியாதைக்குரிய ஆய்வாளர் அவர்கள் இருக்கிறார்கள், அவரும் ஒரு சமூகத்தினுடைய அங்கம். அவருடைய ஆணையை பற்றி பேசுகிறேன் தோழர்களே. எல்லா மனிதனுக்கும் எப்போதும் உரிமை பிரச்சனை வரும், வாழ்வதற்கான பிரச்சனை வரும். நண்பர் சந்திரசேகர் ஒரு கூட்டத்திலே குறிப்பிட்டார், நாங்கள் வழிகள் மறுக்கப்பட்டவர்கள், நாங்கள் வழிகள் மறுக்கப்பட்டவர்கள், வழிகள் மறிக்கப்பட்டவர்கள், எங்களுடைய குடிசைகள் எரிக்கப்பட்டன. குழந்தைகளுக்கெல்லாம் தெரியணும், நம்ம அப்பனும் ஆத்தாலும் இருக்க வீடு இல்லாம, உடுக்க உடை இல்லாம, உறைவிடம் இல்லாமல் உருவாகி வந்தவர்கள். இன்றைக்கு நாம் இங்கு கூடி கலைக்கிறோம், கூடி பொங்கல் வைக்கிறோம். அதற்கு காரணம் இருக்கிறது நண்பர்களே. உன்னை எவனாவது ஒருவன் உன்னை பார்த்து நீ சிலோன்காரன் என்று சொன்னால், இந்த தேசத்திற்கு நீ அந்நியன் என்று சொன்னால், மதிவாகனத்தை போல போர் முரசு கொட்டிக்கொண்டு அதிகார வர்க்கத்தினுடைய சட்டையை பிடித்து இந்த தேசம் இந்திய தேசம் என் தேசம் என்று சொல்லுவதற்காக நாம் கூட வேண்டும்.
நான் தாயகம் திரும்பிய தமிழன் குமரன் நகரிலும் இந்திரா நகரிலும் ஓம் நகரிலும் இன்னும் இருக்கிற திக்குகளெங்கும் திசைகளெங்கும் இந்த கோத்தர் மலையிலே வசிக்கிற நான் தாயகம் திரும்பிய தமிழன். இது என் தாயகம். இங்கு எல்லோருக்கும் இருக்கிற எழுதுகிற பேசுகிற நடக்கிற நிற்கிற உரிமை எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற அந்த எழுச்சியை தான் தவச்செல்வனும் மன்னரசனும் முனியரசனும் இன்னும் இருக்கிற தோழர்களும் உங்களுக்கு ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக தான் ஒண்ணு சேர்ந்து நம்ம பொங்க வைக்கணும். ஒண்ணு சேர்ந்து பொங்க வைக்கிற நேரத்துல எழுச்சிக்குரிய திருச்சியிலிருந்து வந்திருக்கிற கலைக்குழுவினுடைய பாடல் என்னுடைய தோழர்களிடம் சொன்னேன், நீங்கள் இப்படியெல்லாம் செய்வதற்கு ஆய்வாளர் ஐயா அவர்களிடம் ஒரு அனுமதியை பெற்றுவிட்டு இந்த கோத்தகிரி நகரே குலுங்க குலுங்க இங்குலாப் சிந்தாபாத் என்று சொல்லி அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொல்லி என்னுடைய இனத்தினுடைய உரிமையை நான் கேட்பேன் என்று சொல்லி ஒரு ஊர்வலம் பேரணி நடத்துகிறாம் தோழர்களே என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், ஊர்வலத்தை பேரணியை அரசியலை விட எங்களுடைய குழந்தைகள் எங்களுடைய குழந்தைகள் கலைப்பட வேண்டும், கலாச்சாரப்பட வேண்டும், படித்து எழுந்து ஆர்ந்து வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டுமே எங்களுடைய சமூகம் ஒரு முன்னோக்கு சமூகமாக மாறும் என்று சொன்னார்கள். அதற்காக ஒன்று கூடி பொங்க வைக்கிறோம். புரியுதா? ஏன் இந்த வெட்ட வெளியில சந்தை திடல்ல வந்து ஐயாமாரையெல்லாம் கூப்பிட்டு ஆர்ப்பரித்து ஒரு விளையாட்டு விழா நடத்தி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி நாம் ஓங்கி முளைத்து ஒரு பொங்கல் வைக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு காரணம் இருக்கிறது. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த கூட்டம் இன்றைக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டம் உங்களுக்காக இந்த குன்றின் குரல்கள் செய்கிற செயல்களை பார்த்து உணர்ந்து தெளிந்து அடுத்த முறை ஆயிரங்களாக மாற வேண்டும். தோழர்களே, நீங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் பத்து பத்து பேரை அழைத்து வர வேண்டும். பொங்கல் வைப்பது என்பது தமிழனுடைய தனிப்பட்ட அழகு. பொங்கல் வைப்பது என்பது தமிழனத்தினுடைய மிகப்பெரிய கலாச்சாரம். பொங்கல் வைப்பதை வீர மதிவாணன் அவர்கள் சொல்லுவார், வழக்கறிஞர், பொங்கலுக்கு மட்டும்தான் சமத்துவ பொங்கல்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு சாதிக்கும் பண்டிகை இருக்கிறது, ஒவ்வொரு இனத்திற்கும் பண்டிகை இருக்கிறது, ஒவ்வொரு குலத்திற்கும் பண்டிகை இருக்கிறது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பண்டிகை இருக்கிறது நண்பர்களே. ஆனால் தமிழனுக்கு நான் சொன்னேன் அல்லவா, தமிழனுக்கு நித்தம் நீ நடக்க நிலமெல்லாம் பூ பூக்கும் சத்தியத்து வேந்தே சரித்திரத்து பூமகளே எத்திக்கும் எத்திக்கும் என நீல பொதிகையில் வெப்பையில் நடந்து நடந்து திக்குகளெங்கும் கொட்டி முழங்கி திரவியம் தேட அந்நிய நாடு கடந்த தமிழினத்திற்கு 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 மட்டும்தான் பொங்குகிற பொங்கல் வைக்க தெரியும். அதை குன்றின் குரல்காரர்கள் சொல்லுகிறார், தினேஷனுடைய மொழியில் சொல்லுகிறார், பொங்கல் உரிமை பொங்கல் வையுங்கள், உரிமை பொங்கல் வையுங்கள். உங்கள் மக்களுக்கான மக்களுக்கான செல்வத்தை தேடுகிற நீங்கள் உங்களுடைய உரிமைக்கான குரலாக மாற இன்னும் கூட்டமாய் சேருங்கள், இன்னும் இயக்கமாய் எடுங்கள், இன்னும் அணிவகுத்து வாருங்கள் என்று சொல்லி எழுச்சிக்குரியவர்களே, திரு சத்யாவின் அறம் கலைக்குழு திருச்சிக்கும் உங்களுக்கும் இடையிலே ஒரு திரைச்சீலையாக நான் இருக்க விரும்பவில்லை. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுச்சி உரையாற்றி இருக்கக்கூடிய தமிழ் மாநில மக்கள் சட்ட மையத்தினுடைய இயக்குனர் வழக்கறிஞர் எங்களுடைய அன்பு தோழர் விஜயன் அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் பலத்த கைத்தட்டல்களோடு கைத்தட்டல்களோடு நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம். குன்றின் குரல்கள் சார்பாக விழா இனிதே தொடங்குகிறது. திரு சத்யாவின் அறம் கலைக்குழு திருச்சி, தமிழ் புகழ் போற்றும் பண்பாட்டு கலைகள் பறையாட்டம், கரகாட்டம், சாட்டை குச்சி ஆட்டம், அதனை தொடக்கி வைத்திருக்கக்கூடிய விஜயன் அவர்களுக்கு நம்முடைய நிதி செயலாளர், குன்றின் குரல்களுடைய நிதி செயலாளர் அக்கா சசிகல் சுரேஷ்கலா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு இணைந்து சுரேஷ்கலா அவர்களுடைய துணை, மன்னிக்கவும், கணவர் அவர்களும் இணைந்து இந்த சிறப்பு பரிசினை, நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி.